Hi friends, இன்றைக்கி வந்து நாம் உடம்புக்கு ரொம்ப சத்தான ஒரு பீட்ரூட்டை வச்சு ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு பத்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று அறுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த பீட்ரூட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்குங்க. நல்லா வணங்கிருச்சு. இப்போ அதை அடுப்புலேருந்து இறக்கி ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதில் ஒரு தாளிப்பை போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான பீட்ரூட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.